இந்த காட்சியை பாருங்க.
என் பேர் கீர்த்தனா. நான் வந்து மூணாவது படிக்கும் போதுலேருந்து கேரம் விளையாடிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 13 வருஷமாக விளையாடிட்டு இருக்கேன். இந்தியா கோசம் ஃபஸ்ட் டைம் விளையாடுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் வீட்டு கஷ்டம்லாம் மாறணும். எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ வசதி ஒன்றும் இல்லை. ஏழ்மையான ஃபேமிலி நாங்கள். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா இல்லை எனக்கு, எங்கள் அம்மா ஒன்று தான். ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை வளர்த்து இவ்வளோ இந்தியா கோசம் விளையாட வச்சு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த மேட்ச் வின் பண்ணணுன்ட்டு. எவ்ரி நல்லா வச்சுக்கணும் எங்கள் அம்மாவை, அந்த ஒண்டி ஒரு ஆசை தான். வின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பி எனக்கு.
உண்மையிலேயே இந்த சகோதரிக்கு என்னுடைய வாழ்த்துக்களுங்க. யார் இந்த சகோதரி? அதாவது கீர்த்தனா, உலக அளவில் carrom champion, world cup, gold medal அடிச்சிருக்குங்க. ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளியுடைய மகள் கீர்த்தனா, காசிமேடை சேர்ந்த ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளியுடைய மகள் தற்போது உலக அளவில் கேரம் போர்டுடைய வேர்ல்டு கப் சாம்பியனாக வந்து கோல்டு மெடல் அடித்து வந்திருக்காங்க. அதாவது தங்க பதக்கம் வென்று வந்திருக்காங்க. உண்மையிலேயே இந்த சகோதரிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவித்தே ஆகணுங்க. ஏன்னா இது போன்ற சாதாரண குடும்பத்தில் தான் வந்து இது போன்ற அற்புதமான குழந்தைகள்லாம் வந்து மென்மேலும் வளர்கிறாங்க. அதனால் இந்த சகோதரி மென்மேலும் வந்து வளரணும்னு சொல்லிட்டு நம்ம அனைவருமே பிரார்த்தனை பண்ணுவோம். நீங்களும் பிரார்த்தனை பண்ண மறந்துடாதீங்க. இந்த சகோதரிக்கு வாழ்த்து தெரிவிக்க மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள் சகோதரி, வாழ்த்துக்கள்.
என் வீட்டு கஷ்டம்லாம் மாறணும். எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ வசதி ஒன்றும் இல்லை. ஏழ்மையான ஃபேமிலி நாங்கள்.
உங்களை வாழ்த்துவது sagubar voice தாங்க.